தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. யூதாசு இறுதி இராவுணவின் அறையை விட்டு வெளியே போனபின் இயேசு, இப்போது மானிடமகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா ஐந்தாம் வாரம் மே பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாடம் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? கடவுள் நான் ஏசப்பா எப்படி தன்னையே தாழ்த்தி சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார் இல்லைங்களா? அதன் மூலமாக என்ன பண்ணார்? கடவுளுடைய கடவுள் சொன்ன வேலையை கரெக்டாக செய்கிறாரு. கரெக்டுங்களா? ஸோ எப்படி அவர் கடவுளை மாட்சிப்படுத்தினாரோ அதே மாதிரி கடவுளை என்ன பண்ணார்? அவரை மாட்சிப்படுத்தினார். ஓகேங்களா? மனித சாயலில் இருந்த அவரை மாட்சிப்படுத்தினார். ஓகேங்களா? அதையும் உடனே செய்வார் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அடுத்த நாள் என்ன தான் ஆக போகுது? ஏசப்பாவை சிலுவையில் அறைய போகிறாங்க. ஓகேங்களா? அண்டு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவதாக என்ன சொல்கிறார் ஏசப்பா? நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள்ன்றார். இது வரைக்கும் கடவுளில் வந்து அன்பு செய்யுங்கன்னு சொன்னார். இப்போ நீங்கள் ஒருத்தர் மற்றவங்களை அன்பு செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அப்படி பண்ணீங்கன்னா தான் நீங்கள் என்னோட சீடர்களாக இருக்க முடியும். பார்க்குறவங்களுக்கும் டேய் இவன் கிறிஸ்டின்ரா, எவ்வளோ அன்பாக இருக்கான், நான் இவ்வளோ கெடுதல் செஞ்சு இவன் அன்பாக இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நம்மளை பார்த்து நினைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நிறைய பேர் ஆல்ரெடி நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க லைஃப்பில். டேய் இவன் இவன் தானே கிறிஸ்டின் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அதை நாம் மறுபடியும் என்ன பண்ணோம்? கீப் அப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? எக்காரணத்தை கொண்டும் நம்ம இயேசுவின் பிள்ளை இல்லைன்ற வார்த்தை வரக்கூடாது. நாம் இயேசுவின் பிள்ளைகளாக தான் இறுதி வரைக்கும் வாழணும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.